பிற நல உதவி திட்டங்களுக்கு கீழே பணம் வாங்கிட்டு இருக்க மகளிர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு கீழே தகுதி ஆனவங்க தானா, இதுக்கான விதிவிலக்குகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பற்றின ஃபுல் அண்ட் ஃபுல் புதிய புதிய விஷயங்களை சொல்லியிருக்கோம். அதனால வீடியோவை தயவு செஞ்சு தொடர்ந்து பாருங்க, இடையில ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஆல்ரெடி உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இனிமேல் தான் விண்ணப்பம் போடணும் அப்படின்னாலும் சரி, ரிஜெக்ட் ஆனவங்களும் சரி, எல்லாத்துக்குமே பயனளிக்கிற வகையில் ஒரு புதிய இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதனால் வீடியோவை கண்காணிச்சு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தயவு செஞ்சு ஒரு லைக்காவது பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூவாக பாருங்க. தமிழ்நாட்டில் கடந்த வருஷம் செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த உரிமை தொகை திட்டம் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த திட்டத்துக்கு கீழே இணையணும் அப்படின்னா ரேஷன் கார்டு வச்சிருக்கிற ஒவ்வொரு மகளிரும் கவர்மெண்ட் சொல்லியிருக்கிற ஒரு குறிப்பிட்ட தகுதிகளை பூர்த்தி செய்யணும். அப்படி பூர்த்தி செஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் நிதி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி கரெக்டாக தகுதிகள் இருக்கிறவங்களுக்கு இப்போ வரைக்கும் அவங்களுடைய வங்கி கணக்கில் அமௌண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். இருந்தாலும் வேற ஏதாவது உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கவங்க விண்ணப்பம் போட்டா கூட அந்த அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் சொன்னாங்க. எந்தெந்த திட்டங்கள்ல உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கவங்க எல்லாம் இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சா அவங்களுடைய உரிமை தொகை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. வருஷத்துக்கு 2.5 லட்சத்துக்கு கீழே வருமானம் வாங்கிட்டு இருக்க குடும்பங்கள், 5 ஏக்கருக்கு குறைவா நன்செய் நிலம் இல்லைன்னா 10 ஏக்கருக்கு குறைவா புன்செய் நிலம் வச்சிட்டு இருக்க குடும்பங்கள், வருஷத்துக்கு வீட்டு யூஸுக்காக 3600 யூனிட்டுக்கும் கம்மியாக மின்சாரம் யூஸ் பண்ணிட்டு இருக்க குடும்பங்களை சேர்ந்த குடும்ப தலைவிகள் தாராளமாக மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு கீழே அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் இது தவிர மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையால் வழங்கப்படுற அறிவுசார் மாற்றுத்திறன், கடுமையாக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறன், முதுகு தண்டுவடம், தண்டுவடம் மரபு நோய் மாற்றுத்திறன், தசை சிதைவு நோய் மாற்றுத்திறன், தொழுநோய் மாற்றுத்திறனாளிகளுக்கான பராமரிப்பு உதவித்தொகை பெறும் உறுப்பினரை கொண்ட குடும்பங்கள் விண்ணப்பிக்க தகுதியானவை அப்படின்னு அஃபிஷியலான வெப்சைட்டில் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வகைப்பாட்டினரில் திட்டத்தில் வேற எந்த ஒரு தகுதியையும் பூர்த்தி செய்து கரெக்டாக கவர்மெண்ட் இந்த மகளிர் உரிமை தொகைக்காக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற அந்த ரூல்ஸையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதுக்கான தகுதிகளும் இருந்தால் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்க அவங்களும் தகுதியானவங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இந்திரா காந்தி முதியோர் ஓய்வூதிய தேசிய திட்டம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம், அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்திலிருந்து முதியோர் ஓய்வூதியம் வாங்குற குடும்பங்கள்ல இருக்கிற ஓய்வூதியதாரர் அல்லாத தகுதி இருக்கிற பெண்கள் இந்த ஒரு திட்டத்துக்கு கீழே தகுதியானவங்க தான். இருந்தாலும் அவங்க மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் போட்டிருக்க ரூல்ஸ் எல்லாத்துக்கும் வந்து அவங்க தகுதி இருக்கிறவங்களா இருக்கணும். அவங்க தாராளமாக இந்த திட்டத்துக்கு கீழே அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் வருவாய்த்துறைக்கு கீழே மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியம் வாங்கிட்டு இருக்க மாற்றுத்திறனாளிகள் தவிர அந்த குடும்பத்தில் இருக்கிற தகுதி இருக்கிற பெண்கள் இந்த ஒரு திட்டத்துக்கு கீழே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தகுதிகள் இருந்தாலும் கூட மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் போட்டிருக்க ரூல்ஸ் எல்லாத்தையும் வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அவங்க சொல்கிற எல்லா ரூல்ஸும் வந்து அவங்களுக்கு பொருந்துச்சு அப்படின்னா அவங்க போடுற அப்ளிகேஷனை கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணி அவங்களுக்கான உரிமை தொகை கொடுப்பாங்க. மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு கீழே நீங்கள் எவ்வளோ டைம் அப்ளிகேஷன் போட்டு நிராகரிக்கப்பட்டிருந்தாலும் தாராளமாக நீங்கள் மறுபடியும் அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். நீங்கள் அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் உரிய அதிகாரிகள் கிட்ட போய் உங்களுடைய சுச்சுவேஷனை எடுத்து சொல்லலாம் அப்படின்னு கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு முறையை ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிருந்தா கூட நீங்கள் மாதம் 1000 ரூபாய் வாங்க தகுதியானவங்க தான் அப்படின்னு கவர்மெண்ட் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி.